Hello friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் 2 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டியான ஸ்வீட் அவல் எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். பசங்களுக்கு நம்ம ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். சாமிக்கு நெய்வேத்தியமாகவும் இந்த ஸ்வீட் அவல் வந்து நம்ம வைக்கலாங்க. வாங்க சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் அவல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 10லேருந்து 11 அளவுக்கு நான் முந்திரி பருப்பு வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் திராட்சை கூட சேர்த்துக்கலாம், நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போது மிதமான தீயில வச்சு முந்திரி பருப்பை நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு முந்திரி பருப்பை நல்லா வறுத்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. 1 கப் அளவுக்கு வெள்ளை அவல் நான் எடுத்திருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சிவப்பு அவல் கூட எடுத்துக்கலாம். அவல் எடுத்த அதே கப்பில் 1/2 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நாட்டு சக்கரை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போது வெல்லம் எடுத்த அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சால் போதுங்க, பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. இப்போது 2-3 நிமிஷம் ஆச்சு, நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. இதை வடிகட்டி வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அகலமான பவுல் ஒன்று எடுத்துக்கலாங்க. நம்ம 1 கப் எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை அவலையும் சேர்த்துட்டு தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. வறுத்து வச்சுருக்க கேஷ்யூ நட்ஸையும் சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி வச்சுருந்த வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு தடவை சேர்த்துக்கிறேங்க. திரும்ப மீதம் இருக்க வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஈஸியான inippuAval recipe ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.